செம்ம டைமிங். ஒருத்தன் கூட பக்கத்தில் பகச்சிக்கவே முடியாது. யாரெல்லாம் உங்களை முடிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணுவாங்களோ அவங்க முன்னாடியே சிரிச்சுட்டு போங்க, அவரும் சூப்பர்னு கை தட்டுவார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு அடுத்த 2 வருஷத்துல ஒரு முறையாவது நடக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
12 ராசிகள்லேயே துளாராசிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன்.
கடன்லாம் காலி, கடன்லாம் க்ளோஸு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும்.
எல்லா லெவல்லையும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு.
சத்துருக்களை சம்ஹாரம் பண்ண சனி பகவான் வருகிறார்.
துலாம் ராசிக்காரர்கள் உண்மையிலே பிளஸ்டு, கொடுத்து வைத்தவர்கள், கடவுள் பரம்பொருளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
12 ராசிகள்லேயே துளாராசிக்காரங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லுவேன். இந்த சனி பெயர்ச்சிலாம் நான் துளாராசிக்கு கஞ்சத்தனம்லாம் இல்லை, 100 மார்க் அப்படியே கொடுத்துருவேன்.
அடடா, அள்ளி கொடுத்துட்டீங்க.
ஆமாம். ஏன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போவே வந்து துளாராசிக்கு ராசிநாதன் உச்சம் என்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் 120 நாளைக்கு மேலே சுக்கிரனே உச்சத்தில் இருப்பார். ரெண்டாவது சனி வந்து அவங்களுடைய யோகக்காரகர். சனி வந்து துளாராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த யோக கிரகம் வந்து இப்போது 6ஆம் இடத்திற்கு போகக்கூடிய, யோக இடத்திற்கு போகக்கூடிய எல்லா லெவல்லையும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இப்போ 8ல் இருக்கிற குரு பகவான் வந்து மே மாதம் 14ஆம் தேதி வந்து 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்க போகிறார். அதற்கப்புறம் 4 நாளில் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில் கேது வந்து 11ஆம் இடத்துக்கு போக போகிறார். ஆக பாபர்கள் எல்லாருமே நல்ல இடத்துலையும் சுபர்கள் எல்லாமே கோண இடத்துல இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆக உங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல எல்லா லெவல்லையும் உங்களுக்கு அப்படியே துளாராசிக்காரர்களுக்கு என்ன தேவையோ அதை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய அற்புதமான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். இன்னும் ஒன்று நான் சொல்லுவேன், இந்த சனிப்பெயர்ச்சின்றது கொஞ்சம் காமனான ஒன்று தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பில் நல்ல தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் லட்சாதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கோடீஸ்வரர்களாகவும், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியதாகவும், ஏற்கனவே நல்லா இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் மிக நல்லாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த சனிப்பெயர்ச்சியில் சர்வ நிச்சயமாக உண்டு. துலாம் ராசிக்காரர்கள் உண்மையிலே பிளஸ்டு, கொடுத்து வைத்தவர்கள், கடவுள் பரம்பொருளால் நேரடியாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத இந்த சனிப்பெயர்ச்சி நிச்சயமாக தீர்மானிக்கும், நிர்ணயம் செய்யும். என்ன வயதிற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்லதுகள் நடக்கும்னு சொல்லுவேன். கடந்த காலங்களில் ஒரு 3 வருட காலமாக, 2.5 வருஷ காலமாக எது எதில் பாதிக்கப்பட்டீர்களோ, வேலை போச்சா, தொழில் போச்சா, கணவன் மனைவி அமைப்புகள் நன்றாக இல்லையா, வெற்றிகள் கிடைக்கவில்லையா, அல்லது உங்களுக்கே உடல் ஆரோக்கியம் நல்லா இல்லையா, கடன் தொல்லைகளில் இருந்தீங்களா, மிக முக்கியமாக பெரிய அளவில் ஒரு 40-50 வயசுக்காரங்களுக்கு பிள்ளைங்களால் நிம்மதி இல்லைன்னு சொல்லுவேன். இந்த காலத்தில் பாருங்கள், தோலுக்கு மிஞ்சினா தோலுன்னு சொல்லிடுறாங்க. பிள்ளைகள் நல்லா படிக்கல, எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனை வச்சுருக்கு.
உண்மையை சொல்லப்போனால் அந்த காலத்தில் குழந்தைகள் பிறக்கும் போதே கர்ணன் வந்து கவச குண்டலத்தோடு பிறந்த மாதிரி கையில் செல்ஃபோனோட தான் குழந்தைங்க பிறக்கவே பிறக்குது. இந்த மாதிரியான விஷயத்தில் குழந்தையை எப்படி வந்து ஒரு ஒரு வழி நடத்துறது, எப்படி அதை கொண்டு வழி நடத்தி கொண்டு போகிறதுன்ற மாதிரியான குழப்பங்கள் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்குமே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய, குழப்பங்களை தீர்க்கக்கூடிய, எல்லாவற்றிலும் நன்றாக இருக்கக்கூடிய, சுருக்கமாக சொல்லிடலாம், 5 நிமிஷம்லாம் பேச வேண்டாம், 50 செகண்ட் துளாராசிக்காரங்களுக்கு பேசினாலே போகிறோம். சரி, என்ன இதை நான் வேற மாதிரி சொல்கிறேன். எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் வீட்டுக்குள்ளே போர்வையை படுத்து தூங்கிட்டு இருந்தால் வாசலை பிரிச்சுக்கிட்டு ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இன்னும் 500 ரூபா கட்டையோ தங்க கட்டையோ யாரா போட்டுருவாங்களான்னு சொன்னால் கண்டிப்பாக போட போகிறதில்ல. உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய தராதரத்திற்கு, வயது தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல பலிக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இது இருக்கும். முயற்சி நீங்கள் தான் பண்ணணும். பரம்பொருள் உங்களுக்கு நல்லதை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. பக்தன் ஒரு அடி எடுத்து வச்சா தான் பரமன் 100 அடி எடுத்து வைப்பான். அந்த ஒரு அடியை நீங்கள் எடுத்து வைக்கணும்ல.
வைப்பாங்க.
ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்யும் முயற்சிகளுக்கு ஏற்ப நல்லவைகள் உன்னதங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. வயதிற்கேற்றாற் போல என்ன கிடைக்கலையோ அது கிடைக்கும். வேலை கிடைக்கும், நிரந்தர வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்க முடியும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், மனைவி நன்றாக இருப்பார், கணவன் நன்றாக இருப்பார், காதலன் காதலி கிடைப்பார்.
வா.
பிரேக்கப் ஆகி போன காதல் திரும்ப வரும்.
சேரும்.
யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் மறுபடியும் உங்களுடைய அருமை பெருமைகளை உணர்ந்து உங்களை நோக்கி வரக்கூடிய அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய எண்ணத்திற்கேற்றாற் போல, உங்களுடைய இருப்பிடம் வசதி தகுதிக்கேற்றாற் போல, வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் மட்டும் நடக்கும்னு நான் சுருக்கமாக சொல்லிடுவேங்க. எப்போவோ ஒரு முறை அத்தி பூத்தார் போல, இந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பிறக்க இது பண்ணுற குறிஞ்சி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான கோச்சார நிலைகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
குறிஞ்சி பூ.
இதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப ஒரு கூடுதல் குறைவுகள் இருக்கும். ஆனால் பொதுவாக எப்படி பார்த்தாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல நிம்மதிகளை கொடுக்கக்கூடிய, எதில் இழந்தீர்களோ, எதில் கவலையாக இருக்கிறீர்களோ, எதில் உங்களுக்கு நிறைவு இல்லையோ அவைகள் அத்தனையிலும் 100% நன்மைகளை தரக்கூடிய, திருப்தியை தரக்கூடிய நல்ல சனி பெயர்ச்சிங்க அந்த சனி பெயர்ச்சி.
துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி எனி கிளாஸ் நான் சொன்ன மாதிரி 6ஆம் இடத்து அப்படின்னு சொன்னாவே ருணம் ரோகம் க்ஷத்ருஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி 6ஆம் பாவகத்துலன்னு சொன்னால் தளபதிகளாக மாறக்கூடிய தருணம் வந்தாச்சு.
ம்.
இவ்வளோ நாள் நீங்கள் வந்து போஸ்டர் ஒட்டிட்டு இருப்பீங்க, யாராக இருந்தாலும் சரி அவன் வாழணும், தலைவா நீ வாழ்க நீ வாழ்கன்னு சொல்லக்கூடிய அளவில் இனிமேல் நீங்கள் தலைவர்களாகி அவங்கள வாழ வைக்கணுங்கிற நிலைமை நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லலாம்.
ம். ஆ. ஓ.
செம்ம டைமிங், ஒருத்தன் கூட பக்கத்தில் பகச்சிக்கவே முடியாது.
பா.
யாரெல்லாம் உங்களை முடிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணுவாங்களோ அவங்க முன்னாடியே சிரிச்சுட்டு போங்க, அவரும் சூப்பர்னு கை தட்டுவார்.
ஆஹா.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு அடுத்த 2 வருஷத்தில் ஒரு முறையாவது நடக்கும் ஃபார் ஷுர்.
ம். ம்.
நல்லா பணம் காசு சேர்ப்பாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க.
போடுவாங்க.
அதே மாதிரி இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு பெரிய வீடாக கட்டுவாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, மேலே வீடு கட்டுறது, இது எல்லாம் நடக்கும்.
ம்.
அதாவது துலாம் ராசி நண்பர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. லிஸ்ட்டு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஜெயிக்கிறது இவங்க தான். 6ஆம் இடம்னா 7க்கு 6ஆம் இடம். அதனால் வீட்டில் மட்டும் விட்டு கொடுத்து போகணும். 7ஆம் இடம்னா மனைவி, மனைவி அல்லது கணவர்கிட்ட தோத்தவன் வெளியே ஜெயிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் துலாத்துக்கு மட்டும் மெயின் என்னன்னா குரு பார்வை இருக்கிறனால உங்களை யாருமே ஆட்ட முடியாது. அதனால் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது நிலைமை. உங்களுக்கு சூப்பர் டைமு. கடன்லாம் காலி, கடன்லாம் க்ளோஸு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். புது வேலைக்கு போவீங்க, அங்கேயும் 10 பேர் உங்களுக்கு ரெடியாக இருப்பாங்க. சார் எதாவது சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களோட ஆர்டர் எடுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க.
அடடா!
அந்த அளவுக்கு வந்து உங்கள் கீழே நிறைய டீமு, டீமுக்கு கீழே டீமு, நீங்கள் வந்து president, vice president of certain profile, profit unit, அந்த மாதிரி லெவலுக்குலாம் நீங்கள் பெரிய ஒரு தலைமையில் போய் உட்காந்துருப்பீங்க.
ஆ. நீங்க டான் லெவலுக்கு சொல்றீங்க. டான் டான் டான்
அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னு சொன்னாலும் ஆப்ஷனே கிடையாது. நான் சொன்னால் 10 பேர் வந்து சொல்லிட்டு போவாங்க. அதனால நாம சொல்லிடுறது பெட்ரு. துலாத்துக்கு வந்து டைம் நிஜமாவே நல்லா இருக்குமா.
சூப்பர்.
அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன ஒரு விஷயம்னா நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகும், கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கும்.
ஓ! ம்.
அப்போ யாரெல்லாம் டிவைஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ டிவோர்ஸு அதெல்லாம் நடக்கும்.
மனமுறிவு.
அதனால் மறுமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். இது வந்து யாரெல்லாம் நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்ல, அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம். சொல்றீங்க.
மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமானது துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ஆமா. தூய்மை பணியாளர்கள். ம்.
தூய்மை தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னா செவிலியர்கள், லைக் நர்சஸ், அவங்களுக்கு வந்து நீங்கள் உணவை தானமாக பண்ணுறது பெரிய ஏற்றம்.
ம்.
அப்படின்னா தையல் கலைஞர்கள், டெய்லர் இருக்காங்க, டிசைனர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எதாவது பார்த்து பண்ணிங்க.
ஆ.
கடை வைக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து விட்டிங்கன்னா போதும், 10,000 ரூபா ஆகும் கடை வைக்கிறதுக்கு அப்படின்னா பண்ணலாம். அது தாராளமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ லைஃப் டைமில் நல்லா செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்குது. இன்னொரு பரிகாரம், இந்த மாதிரி எதிர்ப்பு, தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குகள் நீங்களா போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம். மாட்டிக்காம. ம்.
திருச்சிக்கும் திருவானைக்காவலுக்கும் சென்டரில் எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு இருக்கார். அந்த இடத்துக்கு போய் வணங்கிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப் ஆஞ்சநேயர் எல்லைகளை தாண்டாம, ஏன்னா காலபுருஷனுக்கு 12ங்கிறது எல்லை, துலாம் ராசிக்கு 6ஆம் இடம்.
எல்லைக்கரை ஆஞ்சநேயர். ஓ!
அதனால அவங்களோட லெவல்ல அவங்க இருக்கிறதுக்காக அந்த எல்லைக்கரை ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாளார் பஞ்சாமிர்த அபிஷேகம் பார்த்துட்டு வாங்க கண்கூடா. உங்கள் லைஃப்பில் வந்து கடன்கள் மட்டும் கிடையாது, நோயும் தீரும், சூப்பராக இருப்பீங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திலே சனி. ஆறாம் இடத்துல சனி வரும்பொழுது என்ன ஆகும்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேர். ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது வியாதி, கடன், கஷ்டம், சத்ருக்கள் எல்லாம் கொடுப்பார்.
ம்ஹ்ம்.
இந்த சத்ருக்களை சம்ஹாரம் பண்ணுறதுக்கான சக்தியும் கொடுப்பார். ஸோ உண்மையிலேயே நம்ம எல்லாருமே என்ன நினச்சிக்கிறோம்னா, சத்ருக்கள் அப்படின்னா நமக்கு வந்து யாரோ பக்கத்து வீட்டு ரமேஷ், ஏற்று வீட்டு சுரேஷ்னு நினச்சிக்கிறோம். இவெல்லாம் சத்ருவே கிடையாது.
ம்.
உண்மையிலே சத்ரு யாருன்னா நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற அகம்பாவம், கர்வம், இதெல்லாம் தான் சத்ரு.
ஆ.
இந்த சத்ருக்களை சம்ஹாரம் பண்ண சனி பகவான் வருகிறார். அப்போ நான் பெரிய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், நான் வந்து கோல்டன் டெம் இது காப்பி கப்பில் தான் குடிப்பேன், நான் உங்களெல்லாம் அப்படி தான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் ஒருத்தர் வச்சுருந்தாருன்னா அவரை இறங்கி டீ கிளாஸ் கழுவி விட்டுருவார்.
ம். ஆமா.
ஸோ அந்த லெவலுக்கு தண்டனை கிடைக்கும். ஸோ இந்த அகங்காரம், பந்தா, இது எல்லாத்தையும் உடச்சி போடுறதுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது நீங்கள் இந்த சில பேர் சும்மாவே பில்டப்புக்காகவே நிறையா அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியும்.
ம்ஹ்ம்.
6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் வீட்டை வேற பார்க்கிறார். அப்போது இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எதுக்குன்னே தெரியாமல் சண்டை போட்டுக்கணும் சார், ஏன்னே தெரில அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அது மன மகிழ்ச்சியோட சேர்த்து வைக்கிறது போன்ற விஷயங்கள் இருக்கும்.
ஓகே.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலை, சுற்றிலும் பகைவர்கள் இருப்பதை போலவே ஒரு நிலை.
ஓ! நிலை.
அதை அவங்க ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சு வரணும்.
ம்ஹ்ம்.
இவங்க தான் ரொம்ப நேர்மையை கடைபிடிக்கணும். கையில் ஒழுக்கத்தை கையில் பிடிச்சி அது அந்த விளக்கு, ஒழுக்கம்ங்கிற ஒரு விளக்கு தான் அவங்கள காப்பாற்றும்.
ம்ஹ்ம்.
பகையை கண்டு பயந்தா போச்சு, அவ்வளோதான். இப்போ அவங்க வந்து எல்லாரும் அவங்கள கார்னர் பண்ணுற மாதிரி நீங்கள் நைட்டு வாட்ஸ்அப் எடுத்தீங்கன்னா தெரியும் இவனுங்க பண்ணுற கூத்து.
ம்ஹ்ம்.
ஒரு 10 மணிக்கு மேலே எல்லாரும் ஸ்டேட்டஸும் எடுத்து பாருங்கள்.
ம்.
நான் அமைதியாக இருக்கிறேன் என்றால் ஒரு சிங்கம் வரும், ஒரு தண்ணி குடிக்கும்.
ஆ.
ஏன்டா உனக்கு என்னடா ப்ராப்ளம்? ஏன்னா மேனேஜர் திட்டிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. எல்லார் ஸ்டேட்டஸும் வரிசையாக பாருங்கள், லூஸ் ஆயிடுவீங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒரு தாட் என்னன்னா, எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்க, எல்லாரும் நம்மளை நெகட்டிவாக நினச்சிக்கிறாங்க, உங்களை யாருமே மதிக்கலைங்கிறது நான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
மதி
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, எல்லாரும் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ம்.
There is meaning for my silence, one day I will become.
அவங்க எண்ணம்.
செர்ரா விட்றா, கம்முன்னு தூங்குடா. அது அந்த ஸ்டேட்டஸை பார்த்துட்டு அதை அடுத்தவனை 4 பேரை மெண்டலாக்கி விட்டுட்டு இவன் என்ன நிலைமையில அதில் என்ன ஒரு கோவம், நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வச்சே மாட்டிக்குவான். அப்போ தான் அவர்கிட்ட திட்டு வாங்கிட்டு வந்திருப்பான். அவர் ஏதோ ஒரு டைரக்டர் ஏதோ திட்டுறாரு, என்னப்பா அறிவு இல்லையா, ஏன் இப்படி பண்ணிட்ட?
ம். ம்.
உடனே இங்கே வந்து ஏதாவது ஒன்று நான் பொல்லாதவன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருவாங்க.
அது அவரே பார்த்துருவாரா?
சரி நீ வேலையை விட்டு கிளம்பு, நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு அனுப்பிடுவாங்க. ஒரே ஒரு ஸ்டேட்டஸு,
ஸ்டேட்டஸே காலி. டோட்டல் ஸ்டேட்டஸே காலி.
ஸ்டேட்டஸே காலி. இந்த 6ஆம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது இமேஜினரி ஃபியர்ஸை உருவாக்குவார். நம்மளை எல்லாரும் பழி சொல்கிறாங்க, ஒருவேளை இது எதிர்கட்சிகளோட சரியாக இருக்குமோ, ஒருவேளை ட்ரம்ப் தான் நமக்கு எதிராக செயல்படுறாரோ, நீ ஒரு ஆள், நம்மளே நினச்சிக்கிறது தான்.
ம். இமேஜினேஷன். அவங்களே அவங்கள கற்பனை பண்ணிக்கிறது தான். ம். உங்கள தாழ்த்த யாருமே வேண்டாம். நீங்க ஒருத்தரே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நீங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு ஜாலியாக மகிழ்ந்து தின்று விளையாடி இன்புற்று இருந்தால் போதும்.
ம். ம். ம்.
உண்மையிலே நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாம் ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
மீதி எல்லாம் வெட்டி வேஸ்ட் ஃபெலோஸ்.
ம்.
இவங்களால நமக்கு டென்ஷன் தான். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாலே பாதி பேர் நல்லா இருப்பாங்க.
சரி, அப்புறம் துலாம் ராசிக்கு போற போக்குல அப்படியே ஏதாவது ஒரு வாழ்வியல் பரிகாரம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்கள அவங்க திருத்திக்க.
இவர்கள் சத்ரு சம்ஹார பதிகம் படிக்க வேண்டும். சத்ரு சம்ஹாரத்திற்காக கால பைரவருக்கு அஷ்டாங்க பைரவர்னு பேர். 8 பைரவருக்கும் பைரவருடைய ஸ்தலங்கள் சென்று வழிபட வேண்டும். முக்கியமாக பொழிச்சலூர் சென்று அங்கே இருக்கிற கால பைரவரை கும்பிடுறது நல்லது. கால பைரவருடைய பைரவாஷ்டகம்னு பேர்.
ம். ம்.
அந்த பைரவாஷ்டகம் டெய்லி படிக்கணும். அதே மாதிரி இந்த சனியினுடைய இணை தொடாதே இணை தொடாதேன்னு வர்ற பாடல் கண்டிப்பாக படிக்கணும்.
ம்.
சனியனே காகமேறும் தம்பிரானே ஆகையினால் என்னை தொடாதே சனியனே காகமேறும் தம்பிரானே, அந்த மாதிரி வரிசையாக வரும் அந்த பாட்டு.
ஆஹா.
அதை படிக்கணும்.
ம்.
அதை டெய்லி எவ்வளோ ஒர்ஷிப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குள்ள சத்துருக்கள் all is well, all is well, all is well.
All is well. ம்.
என்னோடய பாலிசி ஒன்றே ஒன்று தான், நம்மளை யாரும் பார்க்கல, நம்மளை யாரும் மதிக்கலை, நம்மளை நம்மளே நினச்சிக்கிறோம், நம்ம அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம ரூட்டை பார்த்து போவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நதி மாதிரி தான்.
ம். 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 ஆமா.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.